பார்க்கலாம். ரொம்ப எளிமையானதுங்க. இதில் நம்ம எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணி தாளிக்கிறதெல்லாம் கிடையாது. அதனால் ரொம்ப இது ஆரோக்கியமானதும் கூட. நான் ஒரு 5 காய் எடுத்துக்கிட்டு இந்த அவியல் செய்ய போகிறேன். வாழைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய் இதெல்லாம் போடுறேன். இந்த முருங்கைக்காய் போடுறது இதில் டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இப்போ இந்த காயெல்லாம் ஒரு குக்கரில் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு விசில் வைக்கிறோம், அவ்வளோதான். கொஞ்சம் உப்பும் போட்டு அதோட வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்து ஒரு விசில் வேக வைக்கிறோம். அந்த விசில் வர்றதுக்குள்ளேயே இன்னொரு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு தேங்காய் பூவும் ஜீரகமும் சேர்த்து அரைக்கிறோம். ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேணாம், ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இந்த தேங்காய் பூவும் ஜீரகமும் அரைச்சதை அதில் சேர்க்குறோம். சேர்த்து கொஞ்ச நேரம் திரும்ப கொதி வந்தால் போதும், நமக்கு அவியல் ரெடி ஆயிரும். இதில் அந்த தேங்காய் பாலும் முருங்கைக்காவும் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்குங்க. இது நம்ம தாளிக்கலாம் வேண்டியதில்லை. தாளிக்காமல் நல்லா தேங்காய் பால் முருங்கைக்காய் காயோட சேர்ந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவியல் எப்படி செய்யலாம்?